Kovai Astro நேயர்களுக்கு வணக்கம். மேஷம் ராசி நண்பர்களே, வேலை மற்றும் தொழிலில் சிறப்பான முன்னேற்றம் காணலாம். பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் ஏற்படும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 9. முருகனை வழிபடவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, தொழில் வியாபாரத்தில் லாபகரமான நாள். எதிர்பாராத நல்ல செய்தி வரும். அன்பு உறவுகளில் மகிழ்ச்சி காணலாம். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 6. விஷ்ணுவை வழிபடவும். மிதுனம் ராசி நண்பர்களே, பணம் முதலீடுகளில் கவனம் தேவை. உழைப்புக்கு உரிய மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தில் சில மன உளைச்சல் இருக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 5. சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்யவும். கடகம் ராசி நண்பர்களே, உடல் நலம் சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் உதவியுடன் உங்கள் காரியங்கள் முடியும். மனநிறைவு கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2. அன்னை பராசக்தியை வழிபடவும். சிம்மம் ராசி நண்பர்களே, தொழில் மற்றும் பணவரவு அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகளால் சாதனை பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1. சூரிய பகவானை வழிபடவும். கன்னி ராசி நண்பர்களே, வேலை மற்றும் பணியில் கவனமாக இருக்கவும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். பொறுமை தேவை. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. அதிர்ஷ்ட எண் 7. விநாயகருக்கு அர்ச்சனை செய்யவும். துலாம் ராசி நண்பர்களே, புதியதொரு முயற்சி வெற்றியாகும். உறவினர்களுடன் சிறந்த அனுபவம் காணலாம். மனநிறைவு அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அதிர்ஷ்ட எண் 8. துர்கை அம்மனை வழிபடவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, பணவரவு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் குறையும். உங்கள் திறமையை வெளிப்படுத்த இது சிறந்த நாள். அதிர்ஷ்ட நிறம் கிரே. அதிர்ஷ்ட எண் 4. அனுமனை வழிபடவும். Dhanusu ராசி நண்பர்களே, தொழில் மற்றும் பணவரவில் முன்னேற்றம் ஏற்படும். சகோதர உறவுகளில் மனமுடிச்சல்கள் நீங்கும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. குருபகவானை வழிபடவும். மகரம் ராசி நண்பர்களே, மனநலம் அமைதியாக இருக்கும். எதிர்பாராத சந்திப்பு பயனளிக்கும். நல்ல செய்தி கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 10. காளி அம்மனை வழிபடவும். கும்பம் ராசி நண்பர்களே, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை தொடர்பாக துரதிருஷ்டமான காரியங்கள் மாறும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 11.
சுக்கிர பகவானை வழிபடவும். மீனம் ராசி நண்பர்களே, நல்ல முடிவுகள் எடுக்கும் நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். அதிர்ஷ்ட நிறம் வானவெள்ளி. அதிர்ஷ்ட எண் 12. மகாலட்சுமியை வழிபடவும். இன்று உங்கள் நாள் ஆரோக்கியமாக சந்தோஷமாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.